Hi friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips, cleaning tips and tricks and tips எல்லாமே கலந்து பார்க்க போகிறோம். பியூட்டி டிப்ஸ் எல்லாமே கலந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரில் பருப்பு வேக வைக்கும்போது சில சமயம் பொங்கி வழியும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு பருப்பு வேக வைக்கும்போதே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டிங்கன்னா பொங்கி வராது. அந்த குக்கர் மூடியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டண்ட்டாக வெளியில் எங்கேயாவது கிளம்புறோன்னா நம்ம இன்ஸ்டன்ட் மருதாணி பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செடிகளில் இலைகளை பறித்து நீங்கள் கைகளில் மருதாணி வச்சு பாருங்கள். அந்த மருதாணி வாசனையே நம்ம கைகளில் 2-3 மணி நேரம் அப்படியே இருக்கும். நல்லா வாசனை அவ்வளோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு முறை மருதாணி ஃப்ரெஷ் இலையில நீங்கள் மருதாணி வச்சு பாருங்கள். அது ரொம்ப கலர்ஃபுல்லாக இன்ஸ்டண்ட்டாக சிவக்கணுன்னா நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன். நான் மட்டும்தான் யூஸ் பண்ணேன், அதனால் நான் ஒரு ஆளுக்கு தகுந்ததை சொல்கிறேன். நீங்கள் 2-3 பேருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க நான் சொல்கிற அளவுகளை. ஒரு டம்ளர் தண்ணியில் 2 ஸ்பூன் சாயப்பொடி போட்டுக்கோங்க. அதே 2 ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சன்ரைஸ் தான் எடுத்திருக்கேன், நெஸ்லே சன்ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரூ கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணி, 2 ஸ்பூன் சாயப்பொடி, டீ டம்ளரில் தான் ஒரு டம்ளர் தண்ணி, அது 2 spoon instant coffee powder add பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டணும். நல்லா தண்ணி வந்து கால் பங்காக நல்லா குறையிற அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் கிராம்பு க்ளவுஸ் நம்ம ஆட் பண்ணுறோம். ஒரு 10 கிராம்பு நீங்கள் தட்டி பவுடராக ஆட் பண்ணாலும் சரி, நீங்கள் அப்படியே ஆட் பண்ணாலும் சரி, தட்டி ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அது கரைஞ்சி வரும். அதனால் தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நான் தட்டி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த இடி உரல் உங்கள்கிட்ட குட்டி இடி உரல் இருந்தால் அதில் நீங்கள் தட்டி இந்த தண்ணியிலேயே சாயப்பொடியில் இதுவும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வந்ததும் கொதித்து நல்லா அது கால் பங்காக குறையும். குறைஞ்சி வரும்போது எடுத்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ரெஸ்ட்டில் விட்டுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மருதாணி இலை பறித்து வந்தோம் இல்லையா, அந்த இலையில நம்ம இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
நல்லா ஆறி வந்துடுச்சு. நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த தண்ணியை தான் நான் வந்து ஃப்ரெஷ் மருதாணி இலையில், எங்கள் வீட்டு தோட்டத்தில் மருதாணி இலை இருந்தது, நான் அதை தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அதுக்கு நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டேன். அந்த ஃபில்ட்ரு பண்ண தூளை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு கொசு விரட்டியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், தழை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இந்த தலையை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க இந்த தண்ணியை இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்னா நான் இதை வந்து ஆட் பண்ணின கிளிப்பு வந்து ரெண்டு ரெண்டு டைம் வந்து ஆட் ஆகிடுச்சு. அதனால் நான் 2 டைம் போட்டிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு டைம் தான் போடணும். நான் வந்து ஆட் பண்ணினது அது 2 டைமாக ஆட் ஆகிடுச்சு. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நான் என் கைகளில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தேன். அரை மணி நேரம் மட்டுமே நான் வச்சுருந்தேன். நீங்கள் 1 ஹவர் 2 ஹவர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா கலர் நல்லா திக்காக வந்திருக்கும். நான் இன்ஸ்டண்ட்டாக ஒரு 1/2 அன் ஹவர் போதும், வெளியில் போகிறதுனால ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டு நான் 1/2 அன் ஹவர் வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். 1/2 அன் ஹவர் கழித்து நான் என் கையை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லா செவந்து வந்திருந்தது பாருங்கள். நான் கைகளை தண்ணியில் அலசிட்டு காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பவுடர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தலைகள் இலைகள் கிடைச்சா, மருதாணி இலைகள் நீங்கள் கிடைச்சா இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வச்சு பாருங்கள். அவ்வளோ வாசனையாக இருக்கும். உங்கள் கையும் நல்லா மணமாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் மருதாணி வைக்கிறதுனால உங்கள் உடம்பும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அந்த வெயில்னால நம்ம உடம்பு ஹீட் ஆகிறது குறையும். நீங்கள் மந்த்லி 2 டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இது மட்டும் இல்லை, இது கூட நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சமாக புளி இதெல்லாம் கூட நீங்கள் வச்சு நீங்கள் அரைச்சி வைக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ் மருதாணி நீங்கள் வைக்கிறீங்களா, இல்லை இன்ஸ்டன்ட் மருதாணி வைக்கிறீங்களா, உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தக்காளிலாம் இப்போல்லாம் தக்காளி ஏகப்பட்ட ரேட்டு விற்கிது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தக்காளிலாம் வாங்கினா சில சமயம் அழுகி போயிடும், ஒவ்வொரு பழம் அழுகி போயிடும். அந்த மாதிரி அழுகுன பழத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம கார்டனுக்கு நம்ம பூக்கள் செடி வாங்கிட்டு வருவோம்ல, அந்த செடியில் இருக்க பாட்டை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சு இந்த மாதிரி தக்காளி விதைகள் முளைக்க போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேபிள் ரோஸ் வளர்த்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் கீரைகள்லாம் வளர்த்தலாம். வெந்தயம் போட்டு நீங்கள் வளர்க்கலாம். சிறுகீரை இந்த மாதிரி நிறைய பயன்பாட்டுக்கு புதினா, மல்லி இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி வெந்தயம் கீரை வளர்க்குறதுக்கு மல்லிக்கீரை, டேபிள் ரோஸ் இதெல்லாம் தான் இந்த மாதிரி பாட்டை நான் ரீயூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையலுக்கு வெங்காயமெல்லாம் நறுக்கி வைப்போம். அந்த மாதிரி நறுக்கும்போது நம்ம தேவைக்கு அதிகமாக சில சமயம் நறுக்கிடுவோம். அதில் சரி பாதி வெங்காயம் நம்ம மார்னிங் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது மார்னிங்லேருந்து பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் வலுவழுப்பு தன்மையாக ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த மாதிரிலாம் வலுவழுப்பு தன்மை இல்லாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம நறுக்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம குக்கிங் ஆயில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ண அந்த வெங்காயோட பாதி பகுதி இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், மீதி வெங்காயம் பாதி இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த மேல் பாகத்துலேயும் சைட்லேயும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே ஒரு பவுலில் வச்சுருங்க. எதுவுமே ஆகாது. நம்ம கட் பண்ணும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரி வெங்காயம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் சொல்லியிருக்க டிப்ஸில் ஏதோ ஒரு டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அது எந்த டிப்ஸு இந்த உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன குக்கிங் டிப்ஸு, க்ளீனிங் டிப்ஸு எல்லாமே நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸு எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு சில்வர் குடம் பல வருடங்களாக நான் இதை பயன்படுத்தாமல் இருந்தேன். அதில் ஃபுல்லாக எல்லாம் உப்புக்கரை நிறைய படிஞ்சிருந்தது. பாருங்கள் எவ்வளோ உப்புக்கரை இருக்குது பாருங்கள். எல்லாம் உப்புக்கரை திட்டு திட்டாக குடம் சைடில் உள்பகுதியில் எல்லாமே இருந்தது. இதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அதுக்காக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு வீட்டில் இருக்க சிம்பிள் டிப்ஸ் தான் நான் யூஸ் பண்ணேன். சும்மா புது குடம் மாதிரி பளிச்சுன்னு பல பலன்னு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பல வருடம் குடம்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. புதுசாக நம்ம வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பளபளன்னு இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூத் பேஸ்ட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். டூத் பேஸ்ட்டு யூஸ் பண்ணி நல்லா தண்ணியில் தான் நான் வந்து ப்ரஷ் போட்டு வாஷ் பண்ணினேன். நான் அதெல்லாம் ஊற வைக்கலாம் இல்லை. இந்த பேஸ்ட் கூட நான் எந்த ஒரு பேக்கிங் சோடாவோ இல்லை மற்ற சொல்யூஷன் எதுவுமே நான் யூஸ் பண்ணல. ஒன்லி ஒரே ஒரு பேஸ்ட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ புதுசாக பளபளன்னு இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு இருக்குது, சைனிங்காக இருக்குது பாத்திரமே.
எந்த ஒரு சில்வர் பாத்திரம் எவ்வளோ கரைப்படிஞ்ச பாத்திரமாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சில்வர் பாத்திரமெல்லாம் பளபளன்னு இருக்கும். இப்போ ஃபைனல் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். தோசை தவா மேலே பிளாஸ்டிக் கவர் வச்சு பாருங்கள், ஷாக் ஆயிடுவீங்க. அது என்னது, பிளாஸ்டிக் கவர் வச்சா என்னங்க ஆகும், உருகி தான் போகும் அப்படிங்கிறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேர்த்துக்கு தெரியாமலே இருக்கும். என்னென்னா, நம்ம தோசை தவா யூஸ் பண்ணிவிட்டு தோசை சுடுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கி பரன் மேலே வச்சுருவோம், இல்லை கபோர்டில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது காற்று பட்டு நிறைய குப்பைகள்லாம் படும். அந்த மாதிரிலாம் இல்லாமல், எந்த ஒரு குப்பையும் இல்லாமல் நம்ம க்ளீனாக இருக்கிறதுக்கு கழுவிட்டு நல்லா ஈரம்லாம் இல்லாமல் தொடச்சிட்டு நீங்கள் அதில் வந்து சீசனிங் பண்ணி வச்சுருங்க. ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா சீசனிங் பண்ணி இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு நீங்கள் கவர்க்குள்ளே எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம 2 நாள் கழிச்சோ இல்லை 10 நாள் கழிச்சோ நம்ம எப்போ எடுத்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக அப்படியே இருக்கும். எந்த ஒரு தூசு காற்றுப்பட்டு எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.